ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். மனிதனின் நிரந்தர தேடல். கனவுகளிலிருந்து விழித்த பின்புதான் நாம் கனவு கண்டு கொண்டிருந்தோம் என்பதை நாம் அறிகிறோம். இதை போலவே நாம் பிரபஞ்ச உணர்வு நிலையில் விழிக்கும் போது மட்டுமே இவ்வாழ்வு ஒரு கனவு என்பதை உணரக்கூடும். விழிப்பு உணர்வு நிலையின் போது ஒரு அழகிய நிலப்பரப்பை பற்றிய எண்ணம் அதனுடன் உடனேயே உருவாக்கும் சக்தியை கொண்டிருப்பதில்லை. ஆனால் நித்திரையில் நாம் கற்பனை செய்தல் மற்றும் உருவாக்குதலின் அதிகரிக்கப்பட்ட படைப்பு சக்தியை பெற்றிருக்கிறோம். கனவில் எண்ணங்கள் பல வகைப்பட்ட அமைப்புகளை விரைவாக நிர்மாணிக்கின்றன. எவ்வாறு திரைப்படங்களை காட்டுவதற்கு படச்சுருள் மற்றும் ஒளி மின்சக்தி ஆகிய இரண்டும் தேவைப்படுகிறதோ அவ்வாறே கனவு வடிவங்களை வெளிக்காட்டுவதற்கு எண்ணம் மற்றும் சக்தி ஆகிய இரண்டும் தேவைப்படுகின்றன. உறக்கத்தில் உடலின் பல தேவைகளிலிருந்தும் உயிர் சக்தி விடுபட்டு சென்ற கால அனுபவங்களின் எண்ண படச் சுருள்கள் சேகரித்து வைக்கப்பட்டிருக்கும் மூளை செல்களுக்குள் ஓய்வு எடுக்கின்றன. ஆழ் மனதில் சேகரித்து வைக்கப்பட்டுள்ள எண்ண பட சுருள்களின் மீது சக்தி உயிரூட்டி செயல்படுகிறது. இச்செயலே கனவுகள் என்று நாம் அழைக்கும் மன திரைப்படங்களை உருவாக்குகின்றது. கனவுகள் உண்மையில் பிரபஞ்ச உணர்வு நிலையின் செயற்பாடுகளை பற்றிய பாடங்கள் ஆகும். அவை மனிதனிடம் ஒரு காரணத்திற்காகவே வருகின்றன. அதாவது அண்ட சராசரத்தின் கனவு தன்மையையும் அது செயல்படும் முறையையும் பற்றிய உணர்வை அவனுள் விழிப்பூட்டுவதே அவற்றின் நோக்கமாகும். அண்ட சராசரம் இறைவனுடைய எண்ணத்தின் உருவாக்கமே என இந்திய மகான்கள் பண்டை காலத்திலிருந்தே கூறியுள்ளனர். அண்ட சராசரம் ஒரு கனவு என கூறுவது எளிது என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் நமது தினசரி அனுபவங்களில் உண்மை போல் தோற்றமளிக்கும் நமது வாழ்க்கை, இந்த உலகம் ஒரு பிரபஞ்ச கனவை தவிர வேறு ஒன்றும் இல்லை என்பதை கிட்டத்தட்ட நம்ப முடியாமல் செய்து விடுகிறது. பிரபஞ்சம் உண்மையில் இறைவனின் எண்ணத்திலிருந்து ஆக்கப்பட்டது என்பதையும் மேலும் அது கனவை போன்று மறையக்கூடிய அமைப்பை பெற்றுள்ளது என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டுமெனில் முதலில் நமது மனோசக்தியை விருத்தி செய்ய வேண்டியது அவசியம். எண்ணங்கள் கண்ணுக்கு புலப்படாதவை என்பது நமக்கு தெரியும். ஆனால் கனவு உலகில் சக்தியின் ஆற்றலால் அவற்றை காணக்கூடியவையாக ஆக்க முடியும். ஆகவே ஆரம்பத்தில் முழு பிரபஞ்சமும் இறைவனின் எண்ணங்கள் வடிவில் கண்ணுக்கு புலப்படாது பிரபஞ்ச உணர்வோட்டத்தில் மறைந்து இருந்தது.
அறிவு திறம் படைத்த இறைவனின் பிரபஞ்ச அதிர்வு அல்லது சக்தியினால் இந்த எண்ணங்கள் திட்டமான உருவத்தை பெற்ற பொழுது மட்டுமே அவை காணக்கூடிய வெளி உலகமாகியது. எனவே இப்பிரபஞ்ச கனவுலகு வெறும் ஒரு கனவே என்பதை அறிந்து கொள்வது கடினமானாலும் இவ்வகையிலேயே சிந்திக்க நாம் முயல வேண்டும். சட உலகை பற்றிய இத்தகைய ஓர் உண்மையான அறிவினால் நமக்கு அநேக நடைமுறை பயன்கள் கிட்டும். உதாரணமாக, தூங்கிக் கொண்டிருக்கும் ஒரு மனிதன் தான் ஒரு சிறந்த வலிமை வாய்ந்த போர் வீரன் என கனவு காண்பதாக வைத்துக் கொள்வோம். கனவில் அவன் போருக்கு செல்கிறான், சுடப்படுகிறான், இறந்து கிடக்கிறான். அவன் மிகுந்த துக்கத்தை உணர்ந்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென விழித்துக் கொள்கிறான். தான் உண்மையில் ஒரு போர் வீரனும் அல்ல, தான் இறக்கவும் இல்லை என்று அறியும் போது தனது கனவு அச்சங்களை கண்டு நகைக்கிறான். நிஜ வாழ்க்கையில் ஒருவன் இதே மாதிரியான அனுபவத்தை பெறலாம். போருக்கு செல்லும் ஒரு வீரன் காயத்தால் மரணமுற்று திடீரென சூட்சும உலகில் விழித்தெழுந்து போர் அனுபவங்கள் அனைத்தும் ஒரு கெட்ட கனவு மட்டுமே என்று, அதாவது தனக்கு நொறுங்கிவிட்ட எலும்புகளோ அல்லது ஒரு பூத்த உடலோ இல்லை என்று அறிகிறான். இருப்பினும் உயிரை பற்றியும் தன்னுடைய தனித்தன்மையை பற்றியும் இன்னமும் சுய நினைவுடன் உள்ளான். இவ்வுலகின் நிகழ்வுகள் யாவும் கனவு அனுபவங்களே என்பதை அறிந்து கொள்வதற்கு நாம் நமது எண்ணங்களை எவ்வாறு உருவகப்படுத்துவது, மன ஒருமுகப்பாட்டின் சக்தியினால் அவை கண்களுக்கு புலனாகும் வெளிப்பாடுகளாக மாறும் வரை அவற்றிற்கு எவ்வாறு சக்தியூட்டுவது என்பதை கற்க வேண்டும். மன ஒருமுகப்பாடு மற்றும் இச்சா சக்தியை உபயோகித்து செயல்பட்ட சரியான மன உருவகம் எண்ணங்களை மன உலகில் கனவுகள் அல்லது மனக்காட்சிகளாக காட்டுகிறது. மேலும் சட உலகிலும் அந்த எண்ணங்கள் அனுபவங்களாக நனவாக்கப்படுவதற்கு நமக்கு ஆற்றலை அளிக்கிறது. சடப்பொருள் எண்ணத்தில் ஆரம்பிக்கின்றது. தனது ஆக்கப்பூர்வ கற்பனை சக்தியுடன் தொடங்கி மனிதன் வியத்தகு விஞ்ஞான கருவிகளையும் ஒரு அதிசய உலக நாகரீகத்தையும் நிர்மாணித்துள்ளான். மனித எண்ணம் உருவாக்கம் பெற்றதன் விளைவுதான் கண்டுபிடிப்புகள். எண்ண உலகில் அநேகர் எதையாவது சாதிக்க முயல்கின்றனர். ஆனால் இன்னல்கள் எழும்போது அவர்கள் கைவிடுகின்றனர். தனது எண்ணங்களை மிக வலிமையுடன் மன உருவகம் செய்தவர்கள்தான் அவைகளை புற வடிவத்தில் வெளிப்படுத்த வல்லமை பெற்றவர்களாக இருந்துள்ளனர். பூ உலகில் உள்ள ஒவ்வொன்றும் தனது பிறப்பை மனமென்னும் தொழிற்சாலையில் இறைவனுடைய மனதிலோ அல்லது மனிதனுடைய மனதிலோ கொண்டுள்ளது. உண்மையில் மனிதன் எந்த மூல எண்ணத்தையும் சிந்திக்க முடியாது. இறைவனது எண்ணங்களையே கடனாக பெற்று அவற்றிற்கு உரு கொடுப்பதற்கு ஒரு கருவியாக மட்டுமே மாற முடியும். உங்களுடைய எண்ணங்களுடன் ஆய்வு செய்யுங்கள். உங்களுடைய மிகவும் சக்தி வாய்ந்த எண்ணங்களை உங்கள் உடலில் சோதனை செய்து பாருங்கள். விரும்பத்தகாத பழக்கங்களையும் விடாப்பிடியான நோய்களையும் வெல்ல முடியாதா என்பதை கண்டறியுங்கள். இதில் நீங்கள் வெற்றி அடையும் போது உங்களை சுற்றியுள்ள உலகத்தில் மாற்றங்களை செய்வதற்கு உங்கள் எண்ணத்தை பயன்படுத்தலாம். எண்ணத்திற்கும் பொருளுக்கும் இடையே உள்ள உறவு மிகவும் நுட்பமானது. நீங்கள் ஒரு மரத்தூணை பார்த்து உங்களுடைய எண்ணத்தின் சக்தியால் அதை அகற்ற முயல்வதாக வைத்துக் கொள்வோம். அதை நீங்கள் செய்ய முடியாது. நீங்கள் என்ன எண்ணுகிறீர்கள் என்பதை பொருட்படுத்தாது அந்த தூண் அங்கேயே உள்ளது. அது யாரோ ஒருவருடைய முந்தைய எண்ணத்தின் உருவாக்கமே. அது அங்கே இல்லை என நீங்கள் வெறுமனே எண்ணுவதால் அது போய்விடாது. அது எண்ணத்தின் உருவாக்கம் என்பதை நீங்கள் அனுபூதி மூலம் உணரும்போது மட்டுமே அதை உங்களுடைய உணர்வு நிலைக்கு அருவமாக்க முடியும். நீங்கள் பழக்கங்கள், வலி போன்றவற்றை சோதனை செய்து வெல்ல கற்றுக்கொள்ளும் போது உடலின் முழு திட்ட அமைப்பும் அதன் செயல்முறைகளும் எண்ணத்தின் மூலம் கட்டுப்படுத்தப்படுகின்றன என்பதை அறிய தொடங்குவீர்கள். இப்பூ உலகம் அதிலுள்ள அனைத்தும் ஒரு கனவு மட்டுமே என்ற உணர்வை விருத்தி செய்வதால் ஒருவர் சிறந்த விவேகத்தை பெற முடியும். எல்லாவற்றிற்கும் முதலாவதாக உங்களுடைய உலக அனுபவங்களை அதிக முக்கியத்துவம் வாய்ந்தவையாக கருத வேண்டாம். கடந்து போகும் காட்சியை உணர்ச்சி வசப்பட்ட ஈடுபாட்டுடன் பார்ப்பதே துன்பத்தின் மூல காரணமாகும். நான் வாழ வேண்டிய விதத்தில் வாழவில்லை என நீங்கள் தொடர்ந்து எண்ணினால் உங்களை நீங்களே துன்பத்திற்கு உள்ளாக்குகிறீர்கள். மாறாக இன்னும் மேன்மை அடைய உங்களால் முடிந்தவரை முயற்சி செய்யுங்கள். அத்துடன் என்ன இன்னல்கள் நேர்ந்தாலும் சரி, எப்பொழுதும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள், இதெல்லாம் ஒரு கனவு, இது விரைவில் கடந்து போகும். அப்போது எந்த ஒரு தொல்லையும் உங்களுக்கு ஒரு பெரும் சோதனையாக இராது. இப்பூ உலகின் எந்த நிகழ்வுகளும் எவ்வகையிலும் உங்களை சித்திரவதை செய்ய முடியாது. உலகம் ஒரு கனவு மட்டுமே என்பதை நீங்கள் அறிய வேண்டுமானால் வலியை பற்றிய உணர்வும் கூட வெல்லப்பட வேண்டும். நான் சிறுவனாக இருந்தபோது கால்பந்தாட்டம் விளையாடி கொண்டிருந்த சமயம் அடிக்கடி காயமுற்றேன். மேலும் கால்பந்து விளையாடுவதாக நான் கனவு கண்ட பொழுதெல்லாம் நான் எப்பொழுதும் காயமுறுவதாகவே கனவு கண்டேன். காயமுறுவேன் என்ற அச்ச எண்ணம் எனது ஆழ் மனதில் ஆழமாக வேரூன்றி இருந்ததால் நித்திரையிலும் கூட கனவு காயங்களினால் துன்புற்றேன்.
ஆகவே ஒருவர் தனது இன்னல்களை மிகவும் முக்கியமானவைகளாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இல்லையெனில் அவை ஆழ்மனதை இருளாக்கிவிடும். இந்த வாழ்வு ஒரு கனவு என்ற ஞானத்தை நம்முள் விழிப்படைய செய்வதற்காகவே இன்னல்கள் நமக்கு வருகின்றன. இந்த பாடத்தை நாம் அனைவரும் கற்றாக வேண்டும். அப்பொழுது நாம் உலகத்தில் ஒவ்வொன்றிலும் ஏன் இத்தனை வேற்றுமை உள்ளது என்பதை புரிந்து கொள்ளலாம். சிலர் ஏழைகளாக உள்ளனர், சிலர் பணக்காரர்களாக உள்ளனர், சிலர் ஆரோக்கியமாக உள்ளனர், சிலர் நோயாளிகளாக உள்ளனர். அது பயங்கரமான மற்றும் கொடுமையான விளையாட்டாக தோன்றினாலும் வாழ்க்கையின் எல்லா குழப்பங்களுக்குமான நியாயம் என்னவெனில் அவை எல்லாமே ஒரு கனவு என்பதுதான். அதை அவ்வாறே எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் குழந்தை பருவத்திலும் இளமை பருவத்திலும் மனதில் நினைத்திருந்த பல ஆசைகளையும் நம்பிக்கைகளையும் பற்றி சிந்தித்து பாருங்கள். படிப்படியாக அவை உங்களை விட்டு சென்று விட்டன. ஆனாலும் தைரியம் இழக்காதீர்கள். எது வந்து கொண்டிருந்தாலும் அது நமது மனம் என்னும் திரையரங்கில் காட்டப்படும் இறைவனின் கனவு திரைப்படத்தில் அடுத்த ஒரு காட்சி மட்டுமே என்பதை நம்புங்கள். நாம் பலவிதமாக மகிழ்விக்கப்படுவதற்காகவே நாம் கனவு துன்ப மற்றும் கனவு இன்ப நாடகங்களை காண வேண்டியுள்ளது. நீங்கள் ஒரு திரைப்படத்திற்கு சென்று போரும் துன்பமும் நிறைந்த படத்தை பார்த்து பின்னர் என்ன அற்புதமான படம் என்று கூற முடியுமானால், அதே போல நீங்கள் இந்த வாழ்க்கையையும் ஒரு பிரபஞ்ச திரைப்படம் என்று எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு வர இருக்கும் எல்லா விதமான அனுபவங்களுக்கும் அவையெல்லாம் வெறும் கனவுகளே என்று அறிந்து கொண்டு தயாராக இருங்கள். ஒவ்வொரு மானுட வாழ்வும் ஒரு நாடகமாக அமைவதுடன் ஒவ்வொரு தினமும் ஏற்படும் சம்பவங்களும் ஒரு நாடகத்தை குறிப்பிடுகின்றன. வருடத்தின் முன்னூற்று அறுபத்து ஐந்து நாட்களில் ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஒரு புதிய நாடகத்தினூடாக வாழ்கிறீர்கள். இந்த நாடகங்களில் நீங்கள் ஒரு நடிகர் மட்டுமே என்ற எண்ணம் மிகவும் ஆறுதல் தருவதாக உள்ளது. நீங்கள் நடிக்க அழைக்கப்படும் எந்த பாத்திரத்தையும் நடித்து முடிப்பது உங்களுடைய உண்மையான இருப்பை பாதிக்காது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு பூ உலக பிறவியின் முடிவிலும் நீங்கள் அதுவாகவே, அழிவற்ற ஆன்மாவாகவே, நோய், துன்பம் அல்லது இறப்பு ஆகியவற்றால் தீண்டப்படாது உள்ளீர்கள். எவன் இவற்றால் புலன்கள் அவற்றின் பொருட்களுடன் கொண்ட தொடர்புகள் இன்னலுறானோ, இன்ப துன்பங்களை ஒப்பாக உணர்கிறானோ அத்தீரனே சகா நிலைக்கு தகுந்தவனாகிறான். பகவத்கீதை அத்தியாயம் இரண்டு ஸ்லோகம் பதினைந்து. தொடரும். ஓம்.